மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை சேதுபதி பள்ளியில் ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் 11 தேதி பாரதியின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அவரது நினைவாக இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்களும் மதுரையின் அட்ஷயப்பாத்திரம் அறக்கட்டளை நிறுவனர் நெல்லை பாலுவும் சுப்பிரமணிய பாரதியின் சிலைக்கு இன்று மலர் தூவி புகழ் அஞ்சலி பாடி மரியாதை செலுத்தினர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
இன்றைக்கு நம்முடைய மாகவிஞன் எட்டயபுரத்து எரிமலை சிங்கம் மகாகவி பாரதியின் 103வது நினைவு நாள். நம்முடைய பாரதி வாழ்ந்த காலத்தில் மக்கள் எல்லாம் ஆண்மை குன்றி ஆற்றல் இழந்து நடைப்பிணங்களாக நடமாடினர். இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்ற நிலை அந்நியருடைய ஆட்சியிலே அன்றாட நியதியாக, ஏன் அரசு நீதியாக இருந்தது. பாரதத்தின் பண்டை வீரம் பொய்யாய் கனவாய் பழங்கதையாய் போய்விட்டது. சமுதாயம் முழுவதுமே வீரமற்று போனதாலே மக்கள் ஒவ்வொருவரும் வெந்ததை தின்று விதி முடிந்தால் வாழ்வோம் என்று செத்துக் கொண்டிருந்தனர். வாழ் பிடித்து வேல் பிடித்து வல்லமை காட்டி வீரமறவர்கள் கோல் பிடித்து நடமாடவும் உரிமையற்று கிடந்தனர். அச்சமும் பேடிமையும் அடிமை சிறுமதியும் உச்சத்தில் கொண்டாரடி கிளியே ஊமை ஜனங்களாக மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தனர். துப்பாக்கியை கண்டு அஞ்சி வெகு தூரத்தில் வரும் போலீஸ் சேவகனை கண்டு அஞ்சி நடுங்கிய கிளி பிடித்த நெஞ்சினர் ஒழிந்து உச்சி மீது மானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்ற ஆண்மை மிகுந்த சமுதாயத்தை காண விரும்பிய சமதர்ம கவிஞனாய் எமக்கு தொழில் கவிதை, நாட்டிற்கு உழைத்தல், இமை பொழுதும் சோராதிருத்தல் என்று சொல்லி இந்த நாட்டிற்காக ஒரு பெரிய அற்புதமான சகாப்தத்தை படைத்த மாகவிஞன் பாரதியினுடைய 103வது நினைவு நாள் இந்த நாள். இந்த நாள் இனிய நாள் என்பது போல மகாகவி பாரதியார் படித்த பெருமை உடைத்தான் இந்த பள்ளியில் மகாகவி பாரதியார் சிலை இருக்கிற பள்ளிக்கூட வளாகத்திலே வைத்து நல்ல மாணவர்களுக்கு மத்தியிலே தேசப்பற்று உருவாக வேண்டும் என்பதை நினைவுபடுத்துகிற விதமாக பாரதியாரை போல இந்த மாணவர்கள் பிற்காலத்தில் ஒரு கவிஞர்களாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு நம்முடைய மாகவிஞர் பாரதிக்கு பாரதி பணியாற்றிய பள்ளிக்கூடத்தினுடைய மாணவர்கள் இதனாலே அவருக்கு புகழஞ்சலி செலுத்துகிறார்கள். இன்றைக்கு மலரஞ்சலி செலுத்துகிறார்கள். பாரதி புகழ் ஓங்குக! பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், பாரதி புகழ், மகாகவி பாரதி புகழ்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.